உங்ககிட்ட இதே மாதிரி பழைய கொசுவர்த்தி ஸ்டாண்ட்லாம் இருக்கா? வாங்க ஒரு யூஸ்ஃபுல்லான திங்ஸாக மாற்றலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிவானி எனக்கு ஆல்ரெடி வந்து கீச்சைன் ஹோல்டர் ஒன்று செஞ்சு கொடுத்துருந்தா கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. சரின்ட்டு அதில் உள்ளது எல்லாத்தையுமே கிழிச்சு எடுத்துகிட்டு அந்த ஹோல்டரை மட்டும் பிச்சு எடுத்தாச்சு. எடுத்துட்டு அப்புறமே பார்த்தீங்கன்னா இந்த கொசுவர்த்தி ஸ்டாண்டில் பெயிண்ட் அடித்து அக்லரிக் பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒட்டவே இல்லை. சரி ஓகே பழைய டேப் இருக்குன்ட்டு அதை வச்சு எல்லாத்தையும் சுற்றிலும் ரேப் பண்ணி விட்டேன். ரேப் பண்ணி விட்டுட்டு பின்னாடி பேக் சைடில் ஃபெவிகால் போட்டு பேஸ்ட் பண்ணி விட்டேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு ஒட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நம்ம கடையில் வந்து ஒரு இரநூறுபா முந்நூறுபா ஐநூறுரூபா காசு கொடுத்து கீச்சைன் ஹோல்டர் வாங்குறத விட இதே மாதிரி நம்ம வீட்டிலேயே நம்ம செஞ்சு ஒட்டுறப்போ கையால் செஞ்ச சந்தோஷமும் இருக்கும். அது மட்டும் இல்லை, அதில் ஸ்வீட் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்ததுனால வீடு மாதிரி இருக்கலாம், அது பிக்க மனசும் வரல. ஹோல்டரை மட்டும் பிச்சுட்டு இந்த கொசுவர்த்தி ஸ்டாண்டை வந்து அழகாக இது மாதிரி பண்ணிட்டு ஒட்டியாச்சு. லைட்டாக அது மாதிரி பெண்ட் பண்ணி விட்டிங்க அப்படின்னா கீ செயின் மாட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் மாட்டினா நல்லா டைட் ஃபிட்டாக நின்றுக்கும். விழுந்துருமோன்னு பயப்படலாம் தேவையில்லை. வீடு கொஞ்சம் ஒட்டடையாக இருந்துச்சுன்னு சுற்றியே ஒட்டடை அடிச்சுட்டு பெயிண்ட்டும் அடிச்சாச்சு. ரெசனில் கீ செயினுக்காக செஞ்ச பழசு இருந்துச்சு, அதையும் கவிஷ் ஃபேமிலின்னு எழுதி ஒட்டியாச்சு. நான் ரீக்ரியேட் பண்ண கீ செயின் ஹோல்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.